வணக்கம் நண்பர்களே, உண்மை டிவி நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமென்றால் சிலதை நாம் சந்தித்து தான் ஆக வேண்டும். நம்ம வாழ்க்கையில் தனியாக போராடிக்கிட்டு இருப்போம். நம்ம தனியாக போராடுறோமே, எப்படி நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் நினைப்பது உண்டு. நண்பனே, நீ தனியாக போராடுகிறோமே என்று வருத்தப்படாதே. நீ தனியாக போராடுவதே ஒரு பெரிய வெற்றி தான் என்பதை நினைவில் கொண்டு நீ தொடர்ந்து போராடு. நீ வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். அடைவதற்கு நாம் ஆசைப்படும்போது இழப்பதற்கும் நாம் தயாராகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. நம்ம ஒரு விஷயத்தில் ஒரு வெற்றியை நாம் பெற வேண்டும் என்றால் அதற்கு சிலதை நாம் விட்டு கொடுத்து தான் ஆக வேண்டும். விட்டு கொடுத்து தான் ஆக வேண்டும். நிச்சயமாக ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்றை பெற முடியும் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். 1000 பேரிடத்துல நம்ம யோசனை கேட்கலாம். ஆனால் நம்ம முடிவை மட்டும் நம்ம தான் எடுக்கணும். நம்ம செயல்படுகிற ஒவ்வொரு செயலிலும், நம்ம முயற்சிக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் 1000 பேர் இடத்துல, நண்பர்களிடத்த, எல்லா இடத்துலையும் நம்ம யோசனைகள் கேட்டாலும் முடிவுகளை நம்ம தான் எடுக்கணும். இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பர்கள் அனைவருமே இதை கேட்டாலும் இந்த முடிவை நீங்கள்தான் எடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கும். இவையெல்லாம் நாம் பின்பற்றி கடந்துதான் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. இதையெல்லாம் கடந்து சென்றால்தான் நாம் வெற்றி பெற முடியும் என்பதுதான் உண்மை. இந்த விஷயங்களெல்லாம் வாழ்க்கையில் நாம் கடைபிடிப்போமானால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.